நாம் கிணத்துல இருந்தோ போர் மூலமாகவோ தண்ணியை எடுத்து ஓவர் ஹெட் tank கில் ஏற்றிட்டு அதுலேருந்து pipe வழியாக எடுத்து தான் அன்றாடம் தண்ணியை பயன்படுத்துவோம். அந்த மாதிரி ஓவர் ஹெட் tank கில் தண்ணியை ஏற்றும் போது அதில் நிறையவே அழுக்கும் வண்டலும் சேர்ந்து வந்து tank கில் அடியில் தேங்கியிருக்கும். இந்த தண்ணியை pipe வழியாக காலப்போக்கில் வரும்போது இந்த பைப்பெல்லாம் அடைப்பட்டு தண்ணி வர வேகத்தையே குறைச்சிடும். மெட்ரோ water பயன்படுத்தும் போது இதே நிலைமை தான். அரசு விநியோகம் பண்ணுற தண்ணியில் கூட வண்டெல்லாம் அழுக்கும் கலந்து வர்றது ரொம்ப சகஜமாக இருக்குது. உப்பு தண்ணி இருக்கிற இடத்துல கேட்கவே வேண்டாம். உப்பு கரை பைப்பெல்லாம் படிக்கிறதுனால பைப்பெல்லாம் அடைப்பட்டு அதனாலேயும் வேகம் குறையுது. குழாயில எல்லாம் தண்ணி வேகம் குறையுதுனால தேவையில்லாமல் நேர விரயம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் திடீர் திடீர்னு பைப்பில் அடைச்சிக்கிட்டு இருக்கிற வண்டல் தண்ணியில் கலந்து வர்றதுனால ஒட்டுமொத்த bucket தண்ணியும் வீணாக போகுது. இந்த பிரச்சனையை போக்குறது கொஞ்சம் சிரமமான வேலை தான். பலர் இந்த பைப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு. சிலர் ஆசிட்லாம் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. இது ரொம்பவே ஆபத்தானது. பிவிசி பைப்பெல்லாம் ஆசிட்ல எதுவும் ஆகாதுனாலும் வீட்டில் பொருத்தி இருக்கிற விலை உயர்ந்த உலோகத்தாலான குழாயெல்லாம் சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த மாதிரி பிரச்சனையை சுலபமாக குறைஞ்ச செலவில் ஆபத்து இல்லாமல் நான் எப்படி தீர்த்தேன்றது தான் இந்த வீடியோவில் காட்டிருக்கேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த cleaning ப்ராசஸை ஈவினிங்கில் தொடங்குறது சரியாக இருக்கும். முதல்ல ஒரு நாளைக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நிறைய bucket இல் பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் tank கை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்புறம் தண்ணி வெளியேற வால்வு எல்லா அறையில் இருக்கிற tap எல்லாத்தையுமே திறந்து விட்டுருங்க. எல்லா தண்ணியும் வெளியேறிடணும். எந்த பைப்லேயும் தண்ணி இல்லைன்றதை உறுதி பண்ணிக்கிட்டு மீண்டும் எல்லா குழாயையும் மூடிடுங்க. வால்வெல்லாம் மட்டும் திறந்தே இருக்கட்டும். நம்ம இதை க்ளீன் பண்ணுறதுக்கு 3 bucket இல் தண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் 2 லிட்ரு வினிகரும் 2 கிலோ baking soda வும் தேவைப்படும். இதெல்லாம் வாங்கிக்கோங்க. அப்புறம் ஒரு ஃபுனலோட ஒரு 3 மீட்டர் அளவுக்கு ஒரு hose பைப்பை செருகி நான் வச்சுருக்க மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெரிய ஃபுனலாக இருக்கட்டும். தண்ணியெல்லாம் லீக் ஆகாத மாதிரி இன்சுலேஷன் டேப்லாம் பண்ணிவிட்டு இன்னொரு எண்டில் ஒரு எலக்ட்ரிக்கு பிவிசி பைப்பை செருகி வச்சுக்கோங்க. அதுதான் நம்ம tank கு தண்ணி வெளியில் போகிற அந்த பைப்பில் செருகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா. இப்போது ஒரு bucket இல் 2 லிட்ரு வினிகரை நான் கலக்கிறேன்.
இன்னொரு bucket இல் baking soda வை 2 கிலோ வாங்கியிருந்தேன் இல்லையா, அதையும் அதில் கலக்கிறேன். இப்போ என்னுடைய வீடு வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே பரப்பளவு இருக்கிறதுனால நான் 2 2 கிலோ வாங்கினேன். உங்களுடைய வீடு எவ்வளோ பெருசோ, எவ்வளோ பெரிய pipe இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ராக்சிமேட்டாக அளந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் இதே மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு தனித்தனியாக கலக்கிக்காங்க. இது ரெண்டுத்தையும் எடுத்த உடனேயே ஒரே bucket இல் கலக்கக்கூடாது, அது ரொம்ப தப்பு. ஏன்னா அதில் நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் அந்த பைப்புக்குள்ளே தான் போய் நடக்கும். அதனால் தனித்தனியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா hose பைப்போட ஒரு funnel, அந்த hose பைப்பை உங்களுடைய tank இல் தண்ணி எது வழியாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுதோ அந்த ஹோல்ஸில் முதல்ல சொருகிக்குங்க. சொருகிக்கிட்டு முதல்ல vinegar ஊற்றுங்க. vinegar மிக்ஸ் பண்ண தண்ணியை ஊற்றுங்க. கொஞ்சம் லைட்டாக வெளியில் வந்ததுனாலும் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது baking soda மிக்ஸ் பண்ண தண்ணியை கலந்து ஊற்றுறேன். ஊற்றும் போதே லைட்டாக கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி இதே மாதிரி ஃபியூம்ஸ்லாம் வரும், ஒரு மாதிரி நொர நொறையாக வரும், பார்த்து பயப்பட வேண்டாம். அடுத்தது தண்ணி ஒரு மக்கு. இதே மாதிரி இந்த மிக்ஸை மாற்றி மாற்றி ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு vinegar, அப்புறம் baking soda, அப்புறம் water. உங்களுக்கு தண்ணி எத்தனை pipe வழியாக டிஸ்ட்ரிபியூட் ஆகுதோ எல்லா பைப்லேயும் இது ஃபில் ஆகிற அளவுக்கு ஊற்றணும். இப்போ பாருங்கள், ஃபில் ஆகிடுச்சுனாக்கா கொஞ்சம் இதே மாதிரி ஓவர் ஃப்ளோ ஆகும். இப்போ இந்த மாதிரி வரும்போது நிறுத்திடணும். அந்த ஹோல் பைப்பும் ஃபில் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நைட்டு முழுக்க இதை அப்படியே விட்டுருங்க. பைப்புக்குள்ளே வினிகரும் baking soda மிக்ஸும் ஒன்றோட ஒன்று வினைப்புரிஞ்சு எல்லா அழுக்கையும் கரைச்சி விட்டுரும். காலையில் திரும்பவும் எல்லா குழாயையும் திறந்து விடுங்க. திறந்து விடும்போது தண்ணியோடு சேர்ந்து அழுக்கம் வெளியேறும். கால் tank அளவுக்கு திரும்பவும் தண்ணி ஏற்றி அந்த தண்ணியையும் வெளியேற்றிடுங்க. அழுக்கெல்லாம் போயிட்டு சுத்தமான தண்ணி வெளியேற தொடங்கும் போது குழாயெல்லாம் மூடிடலாம். நிறைய அழுக்கு இருக்கிற tap இல் அடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அடைப்பு ஏற்பட்டதுன்னா யாராவது பிளம்பரை கூப்பிட்டு தான் சரி பண்ணணும், வேறு வழி கிடையாது. அதுக்கப்புறம் திரும்பவும் tank இல் இருக்கிற கெமிக்கல் வாடையெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஏற்றி நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்புறம் வழக்கம் போல் தண்ணி ஏற்றி நம்ம எப்பவும் போல் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுனாக்கா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ லிங்க்கை அனுப்புங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விவரங்கள்லாம் சொல்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மூலம் நிறைய பயனுள்ள தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்க வசதியாக இருக்கும். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.